ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டுக்கு போக போகிறோம். அம்மா வீட்டுக்கு போகிறனாலே எல்லாத்துக்குமே ஜாலி ஆகிக்கிறோம். அதான் உங்கள்கிட்டையும் அப்படியே ஷேர் பண்ண. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். பாப்பா அவங்க எல்லாத்துக்கும் பாய் ஹாய் சொல்லிட்டு கிளம்பிட்டா. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து முன்னாடி போயிட்டே இருந்தாங்க. அம்மா நேற்று சென்னையிலேருந்து அன்டைமில் வந்திருக்கனால எங்களையும் சரி வா ஊருக்கு போவோம், ரொம்ப நாள் ஆச்சு எங்கள் சித்தி எங்கள் ஆச்சி எல்லாத்தையுமே பார்த்து, சரி வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா என்னையும் கூட்டிகிட்டு சரி வாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அம்மா எல்லாருமே கிளம்பிட்டோம். பஸ்ஸில் மூணு பேர் தான் போயிட்டே இருந்தோம். மகி வந்து அம்மா கூட அப்படியே பேசிகிட்டே வந்துகிட்டே இருந்தா. அதான் எங்கள் அம்மா. இந்த இடத்துல உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வில்லேஜ் இடத்துல உங்கள்கிட்ட வீடு கட்டி தனியாக ஜாலியாக இருக்கணும்னு ஆசை எனக்கு ரொம்ப நாள் ஆசை. உங்களுக்கு அப்படி ஏதாவது ஆசை இருக்கா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே வந்துட்டே இருந்தேன் இயற்கையை ரசிச்சுட்டு. அதுக்கப்புறம் மகி என்ன பண்ணால் வெள்ளரிக்காய் சாப்பிட்டாங்க. சம்மர் டைமில் வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க, ரொம்ப பெனிஃபிட்டு. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸை விட்டு இறங்குனது எனக்கு பிடிச்ச நொங்கு. இது வந்து நான் சின்ன வயசில் எங்கள் தாத்தா வந்து போட்டி போட்டு குடிப்போம், யார் ஃபஸ்ட்டு குடிக்கிறா, நானே என் தங்கச்சி.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே.
இப்போ வந்து காசுக்கு வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. மூணு பீஸ் வந்து இருபது ரூபா. என்னடா நம்ம இப்போ காசுக்கு வாங்குறோமே முன்னெல்லாம் இப்படி, அதுவுமே பத்தாது எனக்கு. இருந்தாலும் சரி வாங்கியே தீரும்னு சொல்லிட்டு நானும் வாங்கிட்டு போகிற வழியிலேயே சாப்பிட்டுட்டே போயிட்டே இருந்தேன். அப்புறம் எங்கள் அம்மா தங்கச்சிக்கு வை அப்படின்னு சொன்னோன்னே சரி தங்கச்சிக்கு கொண்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சித்தி வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆயாச்சு. அதான் எங்கள் சித்தி பொண்ணு. அவங்க ஏதோ கோவமாக இருப்பாங்க போல், செல்லு கொடுக்கலன்னு சொல்லிட்டு. இப்போ சின்ன பிள்ளைங்களாவே செல்லு பார்த்துட்டு மகியே கோவப்படுது கொடுக்கலைன்னா. அப்புறம் வாக்கா அப்படின்னு சொல்லி சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தால் அம்மா எல்லாத்துக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் சித்தி பொரி கொடுத்தாங்க. மகிக்கு பொரினா ரொம்ப பிடிக்கும், மை ஃபேவரேட்டுன்ற மாதிரி அவங்களோட ஃபேவரேட்டு. எந்த கேப்பில் என் தங்கச்சி வேறு வந்திருந்தா, அவங்கள அப்படியே கொஞ்சிட்டு இருந்தா மகியை. நெக்ஸ்ட்டு சித்தி ஒரு எங்கள் அம்மா ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அது வந்து ஏதோ குறை சொல்லிகிட்டே இருந்தா, அவள் எப்பயுமே அப்படி தானே சொல்லிகிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா விட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணான்னா பிரியாவும் எல்லாம் எடுத்துகிட்டு வந்ததெல்லாம் வாங்கிட்டு வந்ததெல்லாம் கொடுத்தாங்க. அவளும் சாப்பிட்டுட்டே இருந்தா. நெக்ஸ்ட்டு சித்தி சாப்பிட்றியான்னு கேட்டாங்க. சரி சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் சித்தி சாப்பாடு என்ன குழம்பு அப்படின்னா முட்டை குழம்பு அண்ட் முட்டை ஆம்லேட் அண்ட் கருவாடு, அதையும் நல்லா தெம்பாக சாப்பிட்டுட்டு. சித்தி சாப்பாடு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மாவோட சித்தி நல்லா சமைப்பாங்க. அதனால் சாப்பிட்டாச்சு தெம்பா. சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி வாங்க ஆச்சி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட அப்படியே சொல்லிவிட்டு அம்மாச்சி வீட்டுக்கு அப்படியே கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு பார்த்தா எங்கள் அத்தை அத்தை பொண்ணு தான் அவள், ரசி குட்டி. மகிக்கு வந்து அவள்னா ரொம்ப பிடிக்கும். ரெண்டு பேரும் அப்படியே நீ தூக்குறேம்மா தூக்குறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டைம் அவள் கூட தான் இருந்தால். போ தூக்குறேன்னு சொல்லிட்டு கீழே போட்டா. பிரியாவை எங்கள் அம்மா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, ஏண்டி இப்படி பண்ணி தொலைகிற, கொடுக்காதேன்னு சொல்கிறேன்லடி அப்படின்னாங்க. அம்மா என்னம்மா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சரி கொல்லை பக்கம் போய் பார்த்தோன்னு பார்த்தீங்கன்னா இந்த செடியெலாம் பார்த்தேன். நான் சின்ன வயசில் ஒவ்வொன்றா வைப்பேன். ரோஸ் செடியிலேருந்து மல்லிகைப்பூ செடி எல்லாமே வைப்பேன். எல்லாமே செத்து போயிடும். இப்போ வந்து ஒரு லெமன் செடி நான் வச்சது இப்போ வந்து காய் காய்ச்சிருக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி ஹாப்பியாக இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இவன் பாப்பா வந்து சித்தி விட்டு பர்ஸு தூக்கிட்டு கிளம்பிட்டு ஓடிட்டா. அதான் சித்தி கம்பெடுத்துட்டு வெ விரட்டிகிட்டே இருந்தாங்க. நெக்ஸ்ட் ஈவினிங் ஆச்சு.
பாப்பா கூட வந்து பிரியா விளையாண்டுட்டே இருந்தா. அவள் வந்து இருமுறது பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல், சிரிச்சுட்டே இருந்தாங்க. அப்புறம் பிரியா என்ன சொன்னான்னா, நான் தான் சொன்னேன், ஏய் எங்கேயாவது போவோம்ல, ஏதாவது சாப்பிடணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா கடைக்கு போவோம் அப்படின்னு சொன்னோம். அப்படியே அம்மாட்ட காசு வாங்கிட்டு கிளம்பிட்டோம் நானும் பிரியாவும். பாப்பாட்ட வந்து சரி பாபாய் நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் அவங்களும் சிரித்தாங்க. அப்படின்னு பார்த்தா சைடு கேப்பில் இவ என்ன பண்ணான்னா சரலாக்கை திருடிட்டா. ஏன்னா சரலாக்குனா ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். அவள் மகிட்ட ஒரு டப்பாவை தின்றுவா. ஒரு டப்பா திண்டவ அவள் தான். அப்போ நான் சொன்னேன், மகிட்டையே திருடி தின்றாத்த பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன் அத்தைட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு அவள் எனக்கு நான் கேட்டேன் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
முட்டையை இருங்க ஃப்ரெண்ட்ஸ், மடியேந்தி பிச்சை கேட்கிறார் என்கிட்ட.
அதுக்கப்புறம் இவன் என்னடா இப்படி மடியேந்தி பிச்சை கேட்குற மாதிரி இப்படி ஏந்திட்டு திருற அப்படின்னு சொன்னேன். ஸ்நாக்ஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க போவோம், அவமானப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் அவன் என்ன பண்ணான்னா, அந்த ஜூஸ் கேட்டேன், அதுக்குள்ளே எச்சியை துப்பிட்டா. அதே மாதிரி தான் முன்னாடி அவன் வாங்கி குடித்தேன், இவ கேட்டா எச்சி துப்பி வச்சுட்டேன் அவன். இது ரெண்டு விளையாண்டுட்டே வந்துச்சு. நெக்ஸ்ட் மார்னிங் ஆச்சு, எந்திரிச்சு உங்களுக்கு ஹாய் போட்டு சரி ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேடாக கிளம்பியாச்சு.